Welcome to Tamil Joy. R C B அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் C S K அணி தோல்வியடைந்ததற்கு அஸ்வினின் மேன்கட் ரன் அவுட்டும் ஒரு முக்கிய காரணம் என்றால் உங்களால் நம்ப முடியுமா? ஆனா அதுதான் உண்மையும் கூட. அதாவது நேற்று நடந்த ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில் கடைசி ரன்னை எடுக்க ஓடிய போது வெறும் பன்னெண்டு சென்டிமீட்டர் இடைவெளியில் கிரீஸ் கோட்டை தொட முடியாமல் சர்துல் தாகூர் ரன் அவுட் ஆனதே C S K அணியின் தோல்விக்கு காரணமாக அமைந்தது. ஆனால் இந்த பன்னெண்டு சென்டிமீட்டர் இடைவெளியில் ரன் அவுட் ஆனதற்கு மிக முக்கிய காரணம் இந்த ஐபிஎல் சீசனில் மேன்கட் ரன் அவுட்டை தமிழக வீரர் அஸ்வின் பயன்படுத்தியதுதான். அதாவது ரன்னராக இருக்கும் ஒரு பேட்ஸ்மேன் போட்டியின் கடைசி பந்தில் ஒரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற சூழ்நிலை இருந்தால் எதிர்முனையில் உள்ள பேட்ஸ்மேன் பந்தை அடித்தாலும் அடிக்காவிட்டாலும் அந்த கடைசி ரன்னை எடுப்பதற்கு ரன்னராக இருப்பவர் தயாராகி விடுவார். அதுவும் அந்த கடைசி பந்தை பவுலர் ஓடி வந்து வீசுவதற்கு முன்பாகவே கிரீஸை விட்டு சில அடி தூரம் சென்று விடுவார் ரன்னர். ஆனால் இந்த சீசனில் மேன்கட்டை பயன்படுத்தி ஜாஸ் பட்லரை ரன் அவுட் செய்த அஸ்வினின் அந்த ஒரு செயலுக்கு பிறகு எந்த ஒரு பேட்ஸ்மேனும் ரன்னராக இருக்கும் போது பவுலர் பந்தை வீசிய பிறகுதான் கிரீஸை விட்டே நகர்கிறார்கள். ஒருவேளை மேன்கட் ரன் அவுட் என்ற ஒன்றை இந்த சீசனில் அஸ்வின் பயன்படுத்தாமல் இருந்திருந்தால் வழக்கம் போல கடைசி பந்தை வீசுவதற்கு முன்பாகவே சர்துல் தாகூர் கிரீஸை விட்டு சில அடி தூரம் சென்றிருப்பார். அப்படி பார்த்தால் அந்த பன்னெண்டு சென்டிமீட்டர் இடைவெளியை விரைவாகவே கடந்திருப்பார் சர்துல் தாகூர். இதனால் ஆர்சிபி அணியின் இந்த வெற்றிக்கு பெரிதும் உதவியவர் மேன்கட்டை இந்த சீசனில் பயன்படுத்திய தமிழக வீரர் அஸ்வின் தான். மேலும் இந்த தகவலை கிரிக்கெட் வல்லுநர்கள் பலரும் கூட ஏற்றுக்கொண்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் மார்க்கஸ் ஸ்டானிஸ் வீசிய ஒரு பந்தை கிரீஸ் நோபாலாக வீசியிருந்தார். ஆனால் நடுவர்கள் யாரும் அதை கவனிக்காததால் அதில் எக்ஸ்ட்ராவாக கிடைக்க வேண்டிய ஒரு ரன்னும் ஃப்ரீ ஹிட்டும் கிடைக்காமல் போனது. ஒருவேளை அந்த எக்ஸ்ட்ராவாக கிடைக்க வேண்டிய ஒரு ரன் மட்டும் கிடைத்திருந்தால் C S K அணி அட்லீஸ்ட் டிரா செய்து சூப்பர் ஓவர் வரை சென்றிருக்கும். மேலும் இந்த போட்டி முடிந்து பேசிய C S K அணியின் பயிற்சியாளர் பிளெமிங் கூறியதாவது, நடுவர்கள் மிக மிக கவனமாக இருப்பது அவசியம் என்றும், அதே போல தல தோனியின் முடிவை பற்றி விவாதிப்பதே தவறு என்றும், தோனி எதை செய்தாலும் அதற்கு பின்னால் சரியான காரணம் இருக்கும் என்றும் தோனியை பற்றி புகழ்ந்து பேசியிருந்தார் பிளெமிங். அதாவது பிராவோவை வைத்துக் கொண்டு தோனி சிங்கிள் ரன் ஓடாததற்கு கிளம்பிய சர்ச்சைக்கு பதில் சொல்லும் விதத்தில்தான் பிளெமிங் இப்படி பேசியிருந்தார். சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, அஸ்வினின் மேன்கட் ரன் அவுட்டும் நோபாலை கவனிக்காத நடுவர்களும் தான் C S K அணியின் இந்த தோல்விக்கு ஒரு காரணம் என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.